வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி சோலை நகரை சேர்ந்த ஒன்பது வயது சிறுமி ஆர்த்தி பாலியல் பலாத்கார இன்னல்களால் பலியானார். அவரது உடல் சாக்குப்பையில் திணிக்கப்பட்ட நிலையில் கழிவுநீர் ஓடையில் மீட்கப்பட்டது. சிறுமியின் இறப்புக்கு காரணமான குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கக் கோரி பல்வேறு தரப்பினர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக புதுச்சேரி கவர்னர் தமிழிசை செய்தியாளர்களை சந்தித்தார்.
புதுச்சேரி மட்டும் இல்ல, நம்ம எல்லாருமே மக்கள் மட்டும் இல்ல, நம்ம எல்லோருமே மிகுந்த ஆழ்ந்த கவலையில் இருக்கிறோம். இன்னைக்கு அந்த குழந்தை ஆர்த்தியின் உடல் நல்லடக்கம் செய்யப்படுகிறது. அவளுக்கு நமக்கு முழுமையான அஞ்சலியை நாம் செலுத்தி கொள்வோம். ஆனா அதே நேரத்தில் அவளுக்கு முழுமையான நியாயம் கிடைக்க வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் மிக மிக தீவிரமாக இருக்கிறோம். அதனால்தான் இன்னைக்கு வந்து ஏற்கனவே சிறப்பு புலனாய்வு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விரைவு நீதிமன்றத்தின் ஒரு பகுதியாக இந்த இன்வெஸ்டிகேஷன்ஸை விரைவுபடுத்த வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்டு அதன் தலைவராக காவல்துறை அதிகாரி கலைவாணன் நியமிக்கப்பட்டு, கலைவாணன் கலைவாணன் நியமிக்கப்பட்டு அவர் நேத்தே விசாரணையை தொடங்கிவிட்டார். இன்னொன்று, அவர் வந்து வேலூரை சார்ந்தவர், அதனால அவருக்கு மொழி பிரச்சனை இருக்காது. அதனால்தான் அவர் தலைமையில நம்ம குழு போட்டிருக்கோம். அது போதைப் பொருள் ஏற்கனவே கட்டுப்படுத்தப்பட்டு இருக்கிறது, ஆனாலும் இன்னும் தீவிரமாக கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்பதும், இன்னும் சொல்ல போனா ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சாதிக் அந்த சாதிக்கு தமிழ்நாட்டில் பிடிப்பட்டவரோட கூட்டாளிகள் சில பேர் இங்கே புதுச்சேரியிலிருந்து சில அரசியல் கட்சியில் தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள். எந்த அரசியல் கட்சி தொடர்புடையவர்களோ அந்த அரசியல் கட்சியே கண்டனம் தெரிவிக்கிறாங்க, கஞ்சா இங்க அதிகமா இருக்கு, போதை இங்க அதிகமா இருக்குன்னு. அவர்களுக்கு அவர்கள் ஆதரவு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். குற்றம் சாற்ற மட்டும் இல்ல, இதுல வந்து இன்னைக்கு குற்றம் சாட்டுறவங்க ஏற்கனவே ஆட்சியில இருந்தவங்க தான், இல்லைன்னா தமிழ்நாட்டுல ஆட்சியில இருக்கிறவங்க தான். அதனால அப்படி பார்த்தா தமிழ்நாட்டுல உள்ள சில பிரச்சனைகளுக்கு தொடர்பாக இங்க இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், அங்க உள்ள போதைப் பொருள் ஆசாமிகளோட தொடர்பாளர்கள் இங்கே இருந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அதனால நம்ம குற்றம் சாட்டுறதுல ஒன்றும் இதுல வந்து பிரச்சனைகள் தீரப்போவதில்லை. இன்னைக்கு கூட நான் சொன்னேன், சென்சேஷனல் ஆக்குறதை விட சென்சிபிளா நீங்க பண்ணுங்க. பத்திரிகையில கூட எனக்கு மிகப்பெரிய வருத்தம். நான் வந்து அந்த அந்த அம்மா வந்து என் தோல்ல விழுந்து அழும்போது எவ்வளவு ஆறுதலை என்னால கொடுக்க முடியுமோ நான் அதை அந்த அந்த அம்மா கொடுத்தேன். அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு வந்து என் குழந்தைய எடுக்க முடியாது, ஆனா உச்சபட்ச அதிகாரியே வந்திருக்கும் போது எனக்கு முழுமையான நம்பிக்கை வருகிறதுன்னு சொன்னாங்க.
தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினம் வலம்புரி விநாயகர் கோயில் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக யாகசாலை பூஜைகள் முடிந்து சிவாச்சாரியார்களால் கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
மதுரை அமெரிக்கன் கல்லூரி உணவு அறிவியல் மற்றும் ஊட்டச்சத்து துறை சார்பில் உயிரி தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளில் ஊட்டச்சத்து குறித்த இரண்டு நாள் சர்வதேச மாநாடு தொடங்கியது. முதுகலை துறை தலைவர் நித்யா வரவேற்றார். கல்லூரி முதல்வர் தவமணி கிறிஸ்டோபர் தலைமை வகித்தார். பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் உள்ள அமெரிக்க பங்களா பல்கலைக்கழக இயக்குநர் டாக்டர் ருக்ஷனா பேசினார். நூற்று நாற்பத்தி ஆறு ஆராய்ச்சி கட்டுரைகளை கொண்ட புத்தகத்தை கல்லூரி முதல்வர் வெளியிட டாக்டர் ருக்ஷனா மற்றும் மும்பை அமித்தி பல்கலை துணை வேந்தர் வில்சன் அருணி பெற்றுக் கொண்டனர். மாநாட்டில் துணை முதல்வர் மார்டின் டேவிட், நிதி காப்பாளர் பியூலா ரூபி கமலம் உட்பட தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாணவ மாணவிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இளங்கலை துறை தலைவர் பிரியதர்ஷினி நன்றி கூறினார். ராணிப்பேட்டை மாவட்டம் சின்ன பரவத்தூர் கிராமத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஆபத் சகாய வாசுதேவ பெருமாள் கோயில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதையொட்டி மூலவர் ஆபத் சகாய வாசுதேவ பெருமாள் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்து மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து திரளாக வந்த பக்தர்கள் தரிசனம் செய்தனர். கரூர் உழவர் சந்தை அருகில் மாநகராட்சி திருமண மண்டபத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக அரசு வேளாண் கல்லூரி செயல்படுகிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயிலும் மண்டபத்தில் டாய்லெட் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாமல் பரிதவிக்கின்றனர். கல்லூரிக்கு தனி கட்டடம் கேட்டு மாணவர்கள் கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பெற்றோருடன் சாலை மறியல் செய்தனர். மாநகராட்சி மண்டல தலைவர்கள் கனகராஜ், ராஜா ஆகியோர் பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
கட்டுற காசு வந்து ஒரு அடிப்படை அக்ரி காலேஜுக்கு ஒரு அடிப்படை ஃபெசிலிட்டி ஏற்படுத்தி தரலாம்ல. நான் கலெக்டர் ஆஃபீஸ் பிசி ஹாஸ்டல் பக்கத்து தங்கியிருக்காங்க, பாய்ஸ் ஹாஸ்டலில். அங்கே வந்து ரொம்ப அடிப்படை ஃபெசிலிட்டி, குடிக்கிற தண்ணி கூட ரொம்ப கஷ்டப்படுறோம். பஸ் வசதி கிடையாது, வெளியே போகிறது பஸ் வசதி எதுவுமே கிடையாது. இவ்வளோ நேரம் கழிச்சு போகணும் சொன்னோம். காலேஜ் வந்து எங்க என்ன காலேஜ் கண்டுக்கவே மாட்டாங்க. நான் பேரண்ட்ஸ் கூட பேசியாச்சு, இதுக்கு மேலே எங்க என்ன பண்ணுறது, வேற எங்க நோடல் ஆஃபீஸர் பேசியாச்சு, அவர் எங்களுக்கு ஒழுங்கா ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அதனால மரியாதை.
எங்களுக்கு என்டமாலஜி, பேத்தாலஜி நிறைய கோர்ஸ் இருக்கு சார். எதுவுமே தெரியாது சார் எங்களுக்கு. எங்களுக்கு ப்ராக்டிக்கல் நாலேஜே கிடையாது சார். நாங்கள் ஃபீல்டும் பார்த்ததில்ல சார். எப்பயாவது தான் சார் வெளியே போகிறோம். அஞ்சு நாள் போவோம் சார் செம்முக்கு. அதுவும் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை சார். லேப் இல்லை சார், எதுவுமே இல்லை சார். எங்களுக்கு எது- எங்களுக்கு வேணும். ஆர்ஓ கூட இல்லை சார் எங்கள் பாய்ஸ்க்கு. எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறதுனால வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கோம்.
இந்த மண்டபத்துல தான் படிக்கிறோம் சார். ஆனா அக்ரிகல்ச்சர் காலேஜ்னு பேரு, ஆனா இதுல எந்த ஃபெசிலிட்டியும் இல்ல.
மொதல் இயர் ஃபுல்லாக இங்கே தான் சார் படிக்கிறோம். கிட்டத்தட்ட ரெண்டு செமஸ்டர் முடிஞ்சிருச்சு. எந்த ஃபெசிலிட்டி இல்லாமல் நாங்கள் எக்ஸாமும் எழுதிட்டோம். எல்லாருக்கும் லெட்டர் எழுதி கொடுத்துட்டோம். இது வரைக்கும் ஒரு ஃபெசிலிட்டி கூட இல்லை. காலேஜ் எங்களை மா ஃபர்ஸ்ட் இயர் எங்களுக்கு முன்னாடி படிச்சாங்க, அவங்கள கோயம்புத்தூர் மாற்றிட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் எங்களை எங்கேயும் மாற்றவும் இல்லை, எங்களுக்கான ஃபெசிலிட்டியும் இல்லை. அதை கேட்டால் கரெக்டான பதிலும் இல்லை. இன்னைக்கு அஞ்சு மணி நேரமாக பேரண்ட்ஸ் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க, இன்னும் ஒரு பதில் இல்லை. இவ்வளோ நேரம் நாங்கள் இவ்வளோ நேரம் நாங்கள் இங்கே இருக்கோமே, எங்கள் டீன் வெளியே வந்து பார்த்தாரா? எதுவுமே பார்க்கவே இல்லை சார். ஹாஸ்டல் ஃபீஸ் மட்டும் நாங்கள் மெஸ்ஸுக்கு நாலாயிரம் ரூபா கட்டுறோம். கிளீனிங் சார்ஜ் ஒரு இரநூறுபா வந்துருது. அதுக்கு எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுறோம், எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுறோம், இத்தனை கட்டுறோம். இதை எங்கேயாவது பிரிச்சு நீங்க கட்டி பார்த்துக்கோங்க. ஆனா நாங்க படிக்கிறது கவர்மெண்ட் காலேஜ்ல, மெடிக்கல் காலேஜ்ல நாங்க தங்கி கட்டுறதுனால எங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் வேற முந்நூறு ரூபா தனியா வாங்குறாங்க.